வணக்கம் உறவுகளே. இப்போ ஒரு தகவல் என்னெண்டா, கனடாவின் ஒரு மாகாண அரசு அந்த மாகாணத்தின் கல்வி அமைச்சினூடாக கல்வித்துறைக்கு மாணவர்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கிறது. அரசு அறிவிப்பாக வெளிவந்திருக்கிறது. எந்த மாகாணம், என்ன விடயம் என்பதை பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை வணக்கம். ஆம், Alberta மாகாணத்தினுடைய அரசு கல்வித்துறைக்கு பாரிய தொகையை ஒதுக்கி இருக்கின்றது. கிட்டத்தட்ட 15 மில்லியன் கனேடிய டொலர்களை அது கல்வித்துறைக்கு, எந்த கல்வித்துறைக்கு என்று பார்த்தால் போஸ்ட் செகண்டரி எஜுகேஷன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அதாவது வந்து ஹை ஸ்கூல் முடித்து போகிற ஆட்களுக்கும், போஸ்ட் செகண்டரி எஜுகேஷன் படிக்கிற ஆட்களுக்கும், அடுத்தது வந்து இப்போ ரீசெண்டாக பட்டப்படிப்பு முடிச்ச ஆட்கள், கிராஜுவேஷன் முடிச்ச ஆட்களுக்கும் இது உதவ போகுது. என்ன அறிவிப்புன்னு பார்ப்பதற்கு முதல், அண்மையில் நீங்கள் பார்த்திருப்பீங்கள், அல்பர்டாவுக்கு மேல்தான் கனடா மக்களின் கண் குவிந்திருந்தது. ஏனென்றால் அல்பர்டாவுடைய பிரீமியர் டேனியல் ஸ்மித் அவர்கள் அது பிரிந்து போகக்கூடிய பிரேரணையை கொண்டு வந்து அது 2026இல் வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்றெல்லாம் கூறியிருந்த நிலையில் அல்பர்டாவை தான் எல்லாரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த நிலையில் அல்பர்டாவினுடைய மினிஸ்டர், என்ன மினிஸ்டர் என்று பார்த்தோம் என்றால் மினிஸ்டர் ஆஃப் அட்வான்ஸ் எஜுகேஷன், அதற்குரிய மினிஸ்டர் ராஜன் ஷேனி அவர்கள் வந்து ஒரு நல்ல திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். என்னவென்று பார்த்தோம் என்றால் Alberta மாணவர்களுக்கு, அதுவும் உயர்தர மாணவர்களுக்கு, போஸ்ட் செகண்டரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை, அதுவும் இப்போ வந்து கல்வியில் வந்து பட்டம் பெற்ற மாணவர்களுக்கும் வந்து ஒரு தொகையை ஒதுக்கியிருக்கிறார்கள் ஒரு திட்டத்துக்காக. என்ன திட்டம் என்று பார்த்தோம் என்றால் ரிசர்ச்சுக்கு, இனோவேஷன், புதிய கண்டுபிடிப்புகள், ஆராய்ச்சிகளுக்கு, விஞ்ஞானத்துறைக்கு, கண்டுபிடிப்புக்கு என்று இந்த தொகையை 15 மில்லியன் கனேடிய டாலர்களை அந்த உயர்கல்வி அமைச்சு ஒதுக்கி இருக்கின்றது. அதற்கான அறிவிப்பை உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றார்கள்.
Good morning, everyone. What a beautiful crowd. Thank you so much for being here today. It's truly a pleasure to be here with all of you today for this exciting announcement about our continued partnership with Mitacs. Before I begin, I would like to recognize that we are joined by MLA Garth Rowswell from Vermilion Lloydminster Wainwright, as well as MLA Nolan Dyck from Grande Prairie, who is the Parliamentary Secretary for Indigenous and Rural Policing. Thank you for being here today. I just want to give you a round of applause for all your hard work this session. Thank you. <clears throat> Many of you in this room are innovators who work tirelessly to create solutions to some of the world's most pressing challenges. It is through research, development, and collaboration that we can unlock the potential to improve lives and drive our future forward. Post-secondary education and innovation are vital pathways to this progress, and together we are truly building a vital future for tomorrow. This partnership between Mitacs and the Government of Alberta is a cornerstone of our commitment to fostering innovation and supporting the next generation of leaders.
இதனூடாக என்ன நன்மைகள் நிகழப்போகின்றது என்று பார்த்தோம் என்றால், இந்த மாணவர்களுடைய ஆராய்ச்சிகள், அந்த மாகாணத்தில் இருக்கிற ஆராய்ச்சிகள், அது சயின்ஸாக இருக்கட்டும், டெக்னாலஜியாக இருக்கட்டும், மெடிக்கலாக இருக்கட்டும், என்ன துறையாக இருக்கட்டும், அதுக்கு உதவ போகுது. அடுத்த புதிய கண்டுபிடிப்புகளுக்கு அங்கே இருக்கிற மாகாண மேற்படிப்பு மாணவர்களுக்கு வந்து, அது ரீசெண்டாக வந்து கிராஜுவேட் ஆனாக்களுக்கு வந்து மேல் படிப்பில் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்குரிய தொகைகளுக்குரிய அலோகேஷனாக இருக்க போது, அடுத்த வந்து சயின்ஸ் டெக்னாலஜியின் அபிவிருத்திக்கு அந்த மாணவர்களுக்கு உதவும் முகமாக இந்த நிதியை பயன்படுத்த போகின்றார்கள். இப்போ இதன் மூலம் அவர்கள் என்ன செய்ய போயினோம்னா, இந்த கண்டுபிடிப்புகள் அதுகள் மூலம் வந்து புதிய தொழிற்துறைகளை வந்து இந்த மாணவர்கள் இனம் கண்டு அதுக்குள்ள வந்து லேபர் ஃபோர்ஸை வந்து உருவாக்குறதையும் வந்து இது எதிர்காலத்தில் வந்து இந்த மாகாணத்தின் கல்வி வளர்ச்சி அல்ல, பொருளாதார வளர்ச்சிக்கும் அதிகளவு வருவாயை ஈட்டி தரும் என்பதுதான் இந்த அரசாங்க கொள்கையாக இருக்கின்றது. இதை எவ்வளவு வருடங்களுக்கு இதை கொண்டு போக போகின்றார்கள் என்றால், 3 வருடங்களுக்கு இந்த திட்டத்தை அமுல்படுத்தி அதனூடாக அறுவடையை செய்ய எத்தனித்திருக்கிறார்கள். சுமார் 15 மில்லியன் கனடிய டாலர்களை அந்த அரசாங்கம் அறிவித்திருக்கிறது, விடுவித்திருக்கின்றது. ஆகவே அல்பர்டாவில் இருக்கிற யூனிவர்சிட்டி மாணவர்களுக்கு, அதாவது கனேடிய மாணவர்களுக்கு வந்து நற்செய்தி, உங்களுக்குரிய ரிசர்ச், புதிய இனோவேஷன் திட்டங்கள், புதிய பட்டப்படிப்புகள், புதிய கண்டுபிடிப்புகளுக்கு நல்ல தொகை வர இருக்கின்றது. அதைவிட Alberta சர்வதேச மாணவர்களை உள்ளீர்க்கின்ற யூனிவர்சிட்டி கணக்கு இருக்குது. அதுக்கும் இந்த அலோகேஷன் விடுவிக்கப்படுமா என்பது ஒரு கேள்விக்குறி. பார்ப்போம் என்ன நடக்க போகின்றது என்றது. அல்பர்டாவில் வந்து பல யூனிவர்சிட்டிகள் இருக்கிறது. அங்கே வந்து சில சர்வதேச மாணவர்களை உள்ளீர்க்கின்ற நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது பற்றிய தகவல்களையும் இன்னும் ஒரு பதிவினூடாக பார்ப்போம். இணைந்திருங்கள். என்றும் உங்கள் மதுசூதன். நன்றி, வணக்கம்.